Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஒரு கார சட்னி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எல்லா தோசை, இட்லி, ரவா தோசை, ஆனியன் தோசை, பொடி தோசை எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு கார சட்னி தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க.
கார சட்னி செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா
ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கிறேன், ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். இப்போ இந்த உளுத்தம் பருப்பு கொஞ்சம் செவக்க வரட்டும். ஒரு மூணு பூண்டு பல் போட்டுக்கிறேன். நல்லா செவந்து வரட்டும். இப்போ செவந்துருச்சு உளுத்தம் பருப்புலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அதை போட்டுடுறேன். இப்போ இந்த கார சட்னிக்கு வந்து வெங்காயம் எல்லாம் ரொம்ப டீப்பாக வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம் எல்லாத்தையும் போட்டு, அதனால ஒரு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த தக்காளியும் போட்டுடலாம். இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், சட்னிக்கு தேவையான உப்பு. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும், இந்த பச்சை வாசனை இதெல்லாம் போகட்டும். இன்னும் கொஞ்சம் வெந்து வரட்டும் தக்காளிலாம். இப்போ நல்லா வதங்கி வருது. இது கூட ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். இந்த காஷ்மீரி சில்லி சேர்த்து செய்யுங்க, ரொம்ப அருமையா இருக்கும் சட்னி. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்க போறோம். அதனால ரொம்ப டீப்பா ப்ரௌனா ஆகணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சிக்கலாம். நல்லா ஆறி வந்து சூடாக போட்டு அரைக்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சியில போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சியில போட்டுக்கலாம். போட்டு அரைச்சி ரெடி பண்ணிடலாம்.
இப்போ எல்லாம் போட்டாச்சு. போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். ரொம்ப அட்டகாசமான இந்த கார சட்னி.
இப்போ இந்த கார சட்னி வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு சின்ன பேன் வச்சுக்கிறேன். பேன் வச்சுட்டு அதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா.
ஒரு அரை ஸ்பூன் கடுகு, உளுந்தை கொஞ்சம் போட்டுருவோம். இப்போ இதை கருவேப்பிலையும் போட்டுருவோம். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோசை, இட்லி, இந்த மாதிரி வெங்காய தோசை, எதுக்கான எல்லா தோசைக்கும் இது செட் ஆகும். அதே மாதிரி இட்லி எல்லாத்துக்கும் இது செட் ஆகும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்க்கும்போது கொஞ்சம் காஷ்மீரி சில்லி, வெங்காயம் தக்காளிலாம் வதக்கும் போது கொஞ்சம் காஷ்மீரி சில்லியும் சேர்த்து வதக்கி செய்து பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் சுவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.